அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் ஒரு நண்பர் கேட்ட கேள்விக்கான பதிலை நம்ம ஒரு வீடியோ பதிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, இவருக்கு வயது வந்து ஒரு 36 வயது கடந்துருச்சு. என்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறது, சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் எனக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியத்தில் எதுவும் தடைகள் இருக்குமா, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் எனக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்குமா அப்படின்ற கேள்வி வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. இவருடைய ஜாதகத்தை நம்ம இப்போ ஆய்வு பண்ண போகிறோம். இந்த வீடியோக்கு போதுக்கு முன்பாக இந்த சேனலை இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலில் பகிர்ந்து. இந்த ஜாதகருக்கு இப்போ வயது வந்து 36 வயது கடந்து 37 நடந்துட்டுருக்கு. இவருடைய ஜாதகம், இவருக்கு இன்னைக்கு ஏழ்பி லக்னம் என்ன போயிட்டு இருக்குதுன்னா, துலாம் லக்னம், சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், ஜூலை 2025 ஆரம்பிச்சிருக்குது. அவருக்கு வந்து இந்த துலாம் லக்னம் அப்படிங்கிறது 2035 ஜூலையில் முடிவடையுது. இப்போ சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் வருகிற ஆகஸ்ட் 2026 வரையும் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் இவருக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகருடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, இவருக்கு தனு ராசியில சுக்கிர பகவான், சனி பகவான் இருக்கிறாங்க. மகர ராசியில சூரிய பகவான், புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். ராகு பகவான் மேச ராசியில் செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் ஜாதகருடைய கிரகநிலைகள். கடந்த ஏழ்பி லக்னம் வந்து இவருக்கு கன்னி லக்னம் போகும்போது இவருக்கு சித்திரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்களும் இவருக்கு வந்து செவ்வாய் பகவான் 8ல் அமர்ந்திருக்கார். இவருக்கு ஏன் வந்து இந்த கேள்வி வருது அப்படின்னா, இவருக்கு இந்த சித்திரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் லக்னாதிபதி புதன் எங்க இருக்கார்? 5ஆம் இடத்தில் நல்ல நிலையில் இருக்கார். அதே சமயத்துல 5க்கு 6ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் 5ல் இருக்கிறது வந்து ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத அங்கே காமிக்கும். சரி, 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா, 3க்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய மேசத்தில் வந்து செவ்வாய் இருக்கு. அப்போ கடந்த ஏழ்பி லக்னம் செல்லும் போதே அந்த ஜாதகருக்கு 3ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட வீரிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சித்திரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் அவர் 8ல் போய் ஒரு நோய்க்குரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல போய் அவர் இருக்கிறார். அப்போ ஒரு தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், 3ஆம் இடம் அவருக்கு வீரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற நிகழ்வு வந்து காமிக்கும். அப்போ இந்த 8ஆம் அதிபதியினுடைய செவ்வாயினுடைய பார்வை என்ன பண்ணும்னா, 8ல இருந்து 4ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும், தனது 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தையும், தனது 8ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கப்போ இந்த ஜாதகருக்கு வந்து கடந்த ஏழு லக்னம் செல்லும் போதே இவருக்கு ஒரு வீரியம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கின்றதை காமிக்கும். சரி, 6ஆம் அதிபதிக்குரிய சனி பகவான் எங்க இருக்காருன்னா, கடந்த ஏழு லக்னம் போகும்போது தனு ராசியில் இருக்கார்.
இப்போ தனு ராசி அப்படிங்கிற 4ஆம் இடம் என்ன? சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கிறது 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 5 6க்குரிய சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து 5க்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து தனது 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போது குழந்தை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சுகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது கடந்த 7 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் தனது 7ஆம் பார்வையாக என்ன பண்ணுவாருன்னா 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். பொதுவாக இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு தத்துப்பள்ளி அமைப்பை தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயத்துல இவருக்கு இந்த சனி பகவான் 10ஆம் பார்வையை லக்னத்தை பார்த்துக்குவார். அப்போ 6ஆம் அதிபதியும் கூட. அப்போ இந்த காலகட்டத்திலே இவருக்கு கடந்த ஏழ்பி லக்னம் செல்லும் போது ஜாதகருக்கு ஒரு தலை சம்பந்தப்பட்ட, சுகம் சம்பந்தப்பட்ட, குழந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வு சார்ந்த விஷயங்கள் இவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கடந்த ஏழ்பி லக்னம் செல்லும் போது அவருக்கு எளிமையாக சொல்லிக்கலாம். இப்போ இந்த ஜாதகரை பொறுத்தவரை இன்றைய ஏழ்பி லக்னம் என்ன போயிட்டு இருக்கு? துலாம் லக்னம், சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாரு? 7ஆம் இடத்தில் நல்ல நிலையில இருக்கார். அதே சமயத்துல இவருக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், 3ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். பொதுவா இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படின்ற அமைப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்தில், ஆனால் 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு இந்த துலாம் லக்னம் பார்க்கும்போது 5ஆம் அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பும், அதே மாதிரி சுக்கிர பகவான் 8ஆம் அதிபதியாகவே 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற அமைப்பு இந்த ஜாதகருக்கு வீரிய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறத காமிக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு மரணத்துக்கப்பான கண்டங்கள் அவஸ்தைகளை கொடுக்கும் அப்படின்றது 8ஆம் அதிபதி 3இல் தொடர்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அதே சமயத்தில் இவருக்கு குழந்தைக்குரிய சனி பகவான் என்ன பண்றாருன்னா அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ பொதுவாக அந்த சனி பகவான் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் இடத்தில் சனி பகவான் குரு பகவான் இருக்கிற சாதகமான அமைப்பா அப்படின்னா அந்த பொட்டன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீரியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தாமதம் அப்படிங்கிற நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்கும். செவ்வாய் பகவானுடைய நிலை இந்த காலகட்டத்தில் ஒரு சாதகமான அமைப்பில் இருக்குது. இவங்களை பொறுத்தவரை 3ஆம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போது இந்த 3ஆம் அதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது அங்கே வீரியம் பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத காமிக்குது.
8க்கு 8ஆம் அதிபதி என்ற அமைப்பும் இங்கே ஒரு மனத்துக்குப்பான கண்டங்கள் அவஸ்தைகளையும் பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு அப்படிங்கிறதையும் இந்த குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிற அமைப்பை காமிக்கும். இப்போ இவருக்கு வீரியம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுதா? பாதிக்கப்படுது. நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கா? இருக்கு அப்படிங்கிறது இந்த ஜாதகம் எளிமையாக இன்றைய ஏஎல்பி லக்னம் வயதுக்கு என்ன போயின்னு இருக்குதோ அதை பொறுத்து எளிமையாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே பலன்கள் வந்து எடுக்க முடியும். ஆனால் இவரை பொறுத்தவரை இந்த மூணாம் இடத்தினுடைய அதிபதி குரு பகவான் 8இல் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும், 8ஆம் அதிபதி சுக்கிரன் அவருக்கு மூணாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பும், குரு பகவான் 3 6க்குரியவன் 8இல் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயத்தினாலேயே இவருக்கு வீரியம் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தனது 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்வை செய்வதும், 6ஆம் அதிபதி 8இலிருந்து 5ஆம் பார்வை 12ஆம் இடத்தை பார்வை செய்வது இவருக்கு சிறியதாக இருக்க ஒரு பிரச்சனை பெரியதாக மாறி இருக்கு. அதனுடைய பார்வை 12ஆம் இடத்தை பார்வை செய்வதனால அது சம்பந்தப்பட்ட மருத்துவ உதவி தேவை அப்படிங்கிற அமைப்பும், 8இலிருந்து 2ஆம் இடத்தை பார்வை செய்வதனால அது சம்பந்தமான ஒரு மருத்துவ ரீதியான ஒரு மெடிகேஷன்ஸ், உணவு சார்ந்த விஷயங்கள், கட்டுப்பாடுகள்லாம் தேவை அப்படின்ற அமைப்பையும், தனது 9ஆம் பார்வையாக பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானையும் என்ன பண்ணுவார்னா இந்த குரு பகவான் பார்க்குறாரு. 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்வை செய்வதனால இவருக்கு சுகம் அப்படிங்கிறது கெடுது, பாக்கியங்கிறது தடைப்படுது அப்படிங்கிற அமைப்பை இங்கே காமிக்குது. ஸோ இவர் சரியான ஒரு மருத்துவ உதவி எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னால் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்றத குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அந்த அமைப்புகளை கொடுக்குன்றதை நம்ம சொல்லியிருக்கிறோம். இதுபோல் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எளிமையாக ஒரு ஜாதக பலன் நடக்கணும் அப்படின்னா ஏஎல்பி அக்ஷரத்தை ஜோதிட முறை ஒரு சிறந்த முறையாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் மற்றொரு ஜாதக ஆய்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.